வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் வெடித்த போராட்டம், பாகிஸ்தான் முக்கிய அறிவிப்பு. இராணுவம் மறைத்து வைத்துள்ளதாக அநுரவுக்கு கிடைத்த ரகசிய தகவல். புலிகளின் தங்கத்தை பொதுமக்களுக்கு வழங்க உத்தரவு. டான் பிரியசாத்தை சுட்ட துப்பாக்கிதாரி அதிரடியாக கைது. திருப்பு முனையாகிறது விசாரணை. செவ்வந்திக்கு மாறு வேடத்தில் வலை விரித்துள்ள புலனாய்வு அதிகாரிகள். அதிகரித்துள்ள போர் பதற்றம். போர் விமானங்களை தரையிறக்கி ஒத்திகை பார்க்கும் இந்தியா. ஆயிரம் பாடசாலைகளை மூட உத்தரவு. உணவுப் பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் பாகிஸ்தான்.
உள்நாட்டு செய்திகள்.
உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொது மக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் இராணுவத்தினரால் பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. நேற்று வெள்ளிக்கிழமை பத்தரமுல்லையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் குறித்த ஆபரணங்கள் உத்தியோகபூர்வமாக பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இவ்வாறு இராணுவத்தினரிடமிருந்து பொலிஸ்மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவுக்கமைய தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண சபையினால் மதிப்பிடப்படவுள்ளது. இவ்வாறு ஆபரணங்களின் பெறுமதி மதிப்பிடப்பட்ட பின்னர் அவை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படவுள்ளன. அத்தோடு இவற்றில் தமது ஆபரணங்கள் இருந்தால் பொதுமக்கள் அவற்றை உறுதிப்படுத்தும் பட்சத்தில் அவை அவர்களிடம் கையளிக்கப்படும் என்று இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
මේ රත්රන් යැයි සැලකෙන දේපළ නිසි පරීක්ෂාවකට ලක් කරලා ඒවා ඒවාගේ තියෙන රත්රන් ප්‍රමාණය සහ ගුණාත්මක භාවය පරීක්ෂා කිරීම සඳහා ස්වර්ණාභරණ මැණික් සහ ස්වර්ණාභරණ අධිකාරිය පරීක්ෂා කිරීමකින් අනතුරුව ඉදිරි ක්‍රියාමාර්ග ගැනීමට කටයුතු කරනවා.
ஜனாதிபதி செயலாளரினால் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் திகதி பாதுகாப்பு செயலாளருக்கு இது தொடர்பில் அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினரிடம் தங்க ஆபரண தொகை காணப்படுவதாக ஜனாதிபதிக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளரினால் இது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இது குறித்து உரிய சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் எனக்கு பணிப்புரை வழங்கப்பட்டது. அதற்கமைய உரிய சட்ட நடவடிக்கைகளுக்காக இது குறித்து போலீசினால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டது. அத்தோடு இது தொடர்பில் எடுக்கப்படக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபர் தலைமையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது. சட்டமா அதிபரால் வழங்கப்பட்ட ஆலோசனைக்கமைய எதிர்வரும் தினங்களில் நீதிமன்றத்துக்கு அறிவித்து அதற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அத்தோடு அவற்றின் எடை, தரம் மற்றும் பெறுமதி என்பனவும் மதிப்பிடப்படவுள்ளன என்றார். குறித்த தங்க மற்றும் வெள்ளி ஆபரணங்களின் எடை மற்றும் பெறுமதி தம்மால் மதிப்பிடப்படவில்லை என்றும் தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண சபையினால் சட்ட ரீதியாக இவை மதிப்பிடப்படும் என்றும் இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. எனவே தம்மால் தற்போது அவற்றின் பெறுமதி மற்றும் ஏனைய தகவல்கள் தொடர்பில் கருத்து வெளியிட முடியாது என இராணுவ ஊடக பிரிவு தெரிவித்தது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து Sri Lanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளரும் நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று வெள்ளிக்கிழமை கருவாத்தோட்டம் பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்பு முனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தலைமறைவாகியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு மாறுவேடங்களில் பல புலனாய்வு குழுக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிரிபாத்கொட பகுதியில் போலி பத்திரத்தை பயன்படுத்தி அரசாங்க நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய மகர நீதவான் காஞ்சனா நிரஞ்சலா டி சில்வா சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரசன்ன ரணவீரவை கைது செய்வதற்காக நாடு முழுவதும் பத்து சந்தேகத்திற்கிடமான இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதுவரை அவர் குறித்து எந்த தகவலும் இல்லை என்றும் குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மாவரமாண்டிய, கிரிபாத்கொட, கிரிலாவல, நீர்கொழும்பு, கம்பஹா, களனி மற்றும் வத்தலை உள்ளிட்ட பத்து பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கொழும்பில் உள்ள புதுக்கடை நீதிமன்றினுள் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக தேடப்படும் இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க நாடு முழுவதும் சுமார் இருநூறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டதாகவும் ஆனால் அவர் பற்றிய எந்த தடயமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மார்ச் ஏழாம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதுடன் பாதாள உலக தலைவர் சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட திகதியான பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி முதல் இஷாரா செவ்வந்தி காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் இருவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக இந்த வாரம் தமது வளாகத்தின் முன் நடைபெற்ற போராட்டங்களுக்கு பதிலளிக்கப் போவதில்லை என்று கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகர் ஆலயத்தின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் அப்பாவி மக்களை போராட்டத்தில் பங்கேற்க தூண்டியது மற்றும் நிதியுதவி செய்தது யார் என்பது ஒரு ரகசியமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போராட்டத்தில் பங்கேற்றிய பெரும்பாலான மக்களுக்கு எதற்கு அங்கு வந்தார்கள், ஏன் அங்கே இருந்தார்கள் என்பது கூட தெரியாது என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் அமைதியான மற்றும் சகோதரத்துவ மக்களின் அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் போராட்டங்களை நடத்துவது உட்பட எந்த ஒரு நடவடிக்கையிலும் பாகிஸ்தான் பங்கேற்க விரும்பவில்லை என்று செய்தி தொடர்பாளர் மேலும் கூறியுள்ளார். காஷ்மீரில் பஹல்கம் தாக்குதல் தொடர்பாக புதன்கிழமை மற்றும் நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகர் ஆலயம் முன் நடைபெற்ற போராட்டங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யக்ராஜ் மீரட் இடையேயான கங்கா விரைவு சாலையில் புதிதாக கட்டமைக்கப்பட்டுள்ள மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீள அவசர கால ஓடுதளத்தில் முதல் முறையாக போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போர் மற்றும் அவசர காலங்களில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஓடுதளத்தில் பகலில் மட்டுமல்லாது இரவிலும் போர் விமானங்கள் தரையிறங்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நீடித்து வரும் நிலையில் போர் விமானங்களின் ஒத்திகை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. விமானப்படையின் தயார் நிலையை உறுதி செய்வதில் முக்கிய மைல்கல்லாகவும் இது அமைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே லக்னோ, ஆக்ரா, பூர்வாஞ்சல், புந்தில்கண்ட் ஆகிய மூன்று விரைவு சாலைகளில் போர் விமானங்களை தரையிறக்கும் வகையில் அவசர கால ஓடுதளங்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று ஓடுதளங்களிலும் பகல் நேரத்தில் மாத்திரமே போர் விமானங்களை தரையிறக்க முடியும். இருப்பினும் கங்கா விரைவு சாலையில் இரவிலும் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதியுடன் அவசர கால ஓடுபாதை கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் போர் விமானங்கள் பகலில் மாத்திரமின்றி இரவிலும் தரையிறங்கக்கூடிய நாட்டின் முதல் விரைவு சாலை என்ற சிறப்பை கங்கா விரைவு சாலை பெற்றுள்ளது. இச்சாலையில் மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீள அவசர கால ஓடுபாதை கட்டமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் போர் விமானங்களை தரையிறக்குதல், தாழ்வாக பறத்தல் மற்றும் புறப்படுதலை பரிசோதிக்கும் இரண்டு நாள் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளது.
பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீரில் உள்ள ஆயிரம் பாடசாலைகளை மூட பாகிஸ்தான் அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும், அது மாத்திரமன்றி பொதுமக்கள் உணவுப் பொருட்கள் மற்றும் ரேஷன் பொருட்களை இப்போதே சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக வெளிவந்திருக்கும் தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது தான் முதல் தாக்குதல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீர் பகுதியில் உள்ள ஆயிரம் மதரசா என்ற பாடசாலைகளை மூட உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும், இஸ்லாமிய மதம் குறித்து பயிற்றுவிக்கப்படும் பாடசாலைகளை இந்தியா தாக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. எனவேதான் உடனடியாக இந்த பாடசாலைகளை மூட உத்தரவு பிறப்பித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீரில் உள்ள பொதுமக்கள் உள்பட அனைத்து பாகிஸ்தானியர்களும் உணவுப் பொருட்களை இப்போதே சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றும், போர் தொடங்கிவிட்டால் உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அறிவுரைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே நேரம் பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் இந்தியாவில் உள்ள வடகிழக்கு மாநிலங்களை தாக்கி அந்த மாநிலங்களை கைப்பற்றுவோம் என முன்னாள் பங்களாதேஷ் ராணுவ அதிகாரி ஒருவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை அந்த ஏழு மாநிலங்களுக்கு கடல் வழியாக செல்ல முடியாது என்றும், அவை நிலப்பரப்பின்படி பங்களாதேஷுக்கு சொந்தமானது என்றும், எனவே சீன உதவியுடன் அந்த ஏழு மாநிலங்களை கைப்பற்றுவோம் என்று கூறியுள்ளார். ஆனால் அவரது கூற்றை பங்களாதேஷ் அரசு மறுத்து உள்ளது. அது அவரது தனிப்பட்ட கருத்து என்றும், பங்களாதேஷை பொறுத்தவரை இந்தியாவுடன் நட்புறவை நாடுவதை விரும்புகிறது என்றும் பங்களாதேஷ் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.